வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீட்ல பெருக்கி கூட்டி கழுவி பாத்திரம் எல்லாம் கழுவுறாளே அந்த செல்வி, அவ பையன் ஆகாஷ தான் நம்ம வீட்டு பொண்ணு லவ் பண்றாமா அப்படின்னு Gopi சொல்ல அதிர்ச்சியில ரெண்டு கையும் வாயில வச்சு மூடிடுறாங்க ஈஸ்வரி. பாக்யா அதிகபட்ச அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. வீட்டுல எல்லாருமே பயங்கரமான அதிர்ச்சியில இருக்காங்க. அப்படியே பாக்யா 180 டிகிரி திரும்பி முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா சொல்றேன்னு ஈஸ்வரி நடுங்குற குரல்ல கேட்க, ஆமாமா நம்ம வீட்டுல வேலை பண்ற செல்வியோட பையனை தான் இவ காதலிக்கிறா அப்படின்னு Gopi சொல்ல நெஞ்சில கைய வச்சிடுறாங்க ஈஸ்வரி. அத நான் என் கண்ணால பார்த்தேன் அந்த கன்றாவிய அப்படின்னு Gopi சொல்ல எல்லாரையும் அதிர்ச்சியில இருக்க பாக்யாவால மூச்சு கூட விட முடியல. ஏய் உங்க அப்பா சொல்றது நிஜமாடி? நீ அந்த செல்வியோட பையனை தான் லவ் பண்றியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க Iniya ஆமான்னு தலையாட்டுறாங்க. ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே அப்படின்னு கத்திக்கிட்டே ஈஸ்வரி பட்டு பட்டுன்னு Iniya வை அடிக்க, பாட்டி என்ன பண்றீங்க நீங்க, பாட்டி என்ன பண்றீங்கன்னு ஜெனி, அமிர்தா, செழியன்லாம் கத்திக்கிட்டு இருக்க எழில் ஓடி வந்து, பாட்டி நகருங்க, என்ன பண்றீங்க, பாட்டி விடுங்க அப்படின்னு Iniya வை என்னோட கைக்குள்ள ஒரு ஷீல்டு மாதிரி பொத்திக்கிறாரு. நான் தான் சொல்றேன்ல கேளுங்க பாட்டி, நீங்க என்ன பண்றீங்க விடுங்க அப்படின்னு எழில் கத்திக்கிட்டு இருக்க, டேய் நீ சும்மா இருடா, ச்சே எனக்கு சொல்லவே நாக்கு கூசுதே, ஊர்ல வேற ஆளே இல்லங்கிற மாதிரி ஒரு வேலைக்காரியோட பையனை போய் லவ் பண்ணிருக்க, பார்க்கவே அசம்பந்தமா இருப்பான். நம்ம வீட்டுல செல்விக்கு வேலை இல்லைன்னு சொன்னா அவன் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம தெருவுல பிச்சை எடுப்பாண்டி. போயும் போயும் அவன் தான் கிடைச்சானா உனக்கு? என்ன அவன் தான் உன்னை காப்பாத்த போறானா? வெக்கமே இல்லையாடி உனக்கு? அசிங்கமா இல்லையா? தெருவுல போற எவனா இருந்தாலும் விரும்பிடுவியா நீ அப்படின்னு ஈஸ்வரி கத்திக்கிட்டு இருக்க Iniya, இதோ பாரு, காலேஜ் டைம்ல இந்த மாதிரி எண்ணம்லாம் வரும் தான், இன்ஃபாக்சுவேஷன் மாதிரி ஏதாவது தோணும் தான், அதுக்காக அதை நான் தப்புன்னுலாம் சொல்லல. ஆனா அதெல்லாம் வர்றதுக்கு கூட ஒரு தகுதி இருக்கு. நம்ம தகுதிக்கு பக்கத்துல கூட வர முடியாத ஒருத்தன் மேலதான் இன்ஃபாக்சுவேஷன் வருமா அப்படின்னு செழியன் கத்த, அண்ணே இது இன்ஃபாக்சுவேஷன்லாம் இல்லன்னு, எனக்கு நிஜமாவே ஆகாஷ புடிச்சிருக்கு அப்படின்னு Iniya சொல்ல ஏற்கனவே அதிர்ந்து போயிருந்த ஈஸ்வரியும் பாக்யாவும் இன்னும் பயங்கரமா அதிர்ந்து போறாங்க. ஏய் அப்படின்னு செழியன் கத்திட்டு இருக்க Iniya அப்படின்னு வீடே இடிஞ்சு போற மாதிரி கத்துறாரு Gopi. ஏய் என்ன நிஜமாவே புடிச்சிருக்கா? புடிச்சு என்ன பண்ண போற? கல்யாணம் பண்ணிக்க போறியா அந்த ஒண்ணும் இல்லாதவன அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இவ்வளவு லோக்கனா ஒருத்தரை புடிச்சிருக்கேங்கிறியே, உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போய் என்னன்னு சொல்லுவ? என் வீட்டுல வேலை செய்யறவங்களோட பையனை போய் லவ் பண்றேன்னு சொல்லுவியா? அவங்க உன்னை கேவலமா நினைக்க மாட்டாங்க சொல்லுன்னு கேக்குறாரு செழியன். இதோ பாருமா, நமக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்கு, ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு, அத உயரத்துக்கு அடுத்த லெவலுக்கு தான் நாம போகணும்னு ஆசைப்படணும் அப்படின்னு Gopi சொல்ல, என்ன மாதிரி ஒரு வாழ்க்கையை கற்பனை பண்ணி வச்சிருக்கிற நீ? அவ 4 வீட்டுல போய் 10 பாத்திரம் தேய்ப்பா, நீ அவ கூடவே சேர்ந்துகிட்டு 4 வீட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறியா? ஐயோ நினைச்சு பார்க்கவே எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. எப்படிடி உன் மனசுல இப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு? அந்த மாதிரி ஒரு வாழ்க்கைய உன்னால ஒரு நாளாவது வாழ முடியுமான்னு யோசிச்சு பாத்தியா அப்படின்னு ஈஸ்வரி தலையில அடிச்சுக்கிறாங்க. ஈஸ்வரியோட பார்வை அங்க அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிற பாக்யா மேல படுது. பாக்யா பக்கத்துல வந்து, நீ என்ன கல்லு மாதிரி நின்னுட்டு இருக்கிற? உனக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையா? இன்னைக்கு இந்த வீட்டுல நடந்த சீரழிவுக்கு நீதான் காரணம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல Gopi வேகமா வர்றாரு.
அம்மா அம்மா என்ன பாக்யாவை போய் திட்டிட்டு இருக்கீங்க? பாக்யா என்ன பண்ணுவா அப்படின்னு Gopi கேக்குறாரு. வீட்டுல வயசு பொண்ணு இருந்தா கண்ணுல விளக்கெண்ணெய் விட்டுட்டு பாக்கணும்டா, கண்ணும் கருத்துமா வளர்க்கணும். அதை விட ஒரு அம்மாவுக்கு வேற பெரிய கடமை என்ன இருக்கு? அதையெல்லாம் இவ பண்ணாளா? எங்க காலையில சோத்த வடிச்சு பாக்ஸ்ல போட்டு கொடுத்துட்டு பேக மாட்டிக்கிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடுவா, திரும்ப ராத்திரி தான் வருவா. அந்த நேரத்துல இவ என்ன பண்றா, யார் கூட பேசுறான்னு எதுவுமே பாக்யாவுக்கு தெரியாது. பிள்ளைங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு கவலையே இல்லாம இருந்ததுதான் இங்க நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு ஈஸ்வரி கத்திட்டு இருக்க, அம்மா என்னம்மா நீங்க வேலையெல்லாம் விட்டுட்டு பாக்யாவை வீட்டுல இருக்க சொல்றீங்களா? நீங்க சொன்னதெல்லாம் பார்த்தா இங்க நடந்த தப்புக்கு எனக்கும் பங்கு இருக்குல்ல அப்படின்னு Gopi கேக்குறாரு. எழில் பக்கத்துல வந்து, பாட்டி அம்மா எல்லாம் வீட்டை நல்லாதான் பாத்துக்கிட்டாங்க பாட்டி. அவங்க வீட்டுல இருந்திருந்தாங்கன்னா ஃபேமிலியை ரன் பண்ண அவங்களுக்கு காசு வேணும், அதுக்கு அவங்க வேலைக்கு போய் தானே ஆகணும் அப்படின்னு எழில் சொல்ல, சரி வேலை விஷயத்தெல்லாம் விடுங்க. செல்வி யாரு? இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்தவ, பாத்திரம் தேய்ச்சி கூட்டி பெருக்க வந்தவ. அவளை வைக்க வேண்டிய இடத்துல வைக்காம சரிக்கு சமமா நடத்துனது யாரு? உன் அம்மா தானே. சோஃபாவில உட்கார வைக்கிறது என்ன? டைனிங் டேபிள்ல அதிகாரமா உட்கார வச்சு சாப்பாடு குடுக்கறது என்ன? வீட்டுல எல்லாருக்கும் காஃபி போட்டு குடுக்கும் போது அவளுக்கும் போட்டு குடுக்கறது என்ன? வண்டியில கூட்டிட்டு சுத்துறது என்ன? பிசினஸ்ல அவளையும் சேர்த்துக்கிறது என்ன? சமமா நடத்தி நடத்தி அவளும் நமக்கு சமமா நடக்க தொடங்கிட்டா. எனக்கு என்னமோ அப்பவே தெரியும் ஏதோ ஒண்ணு நடக்கும்னு. ஆனா நான் சொல்ல முடியுமா? இல்ல சொன்னாதான் யாராவது கேட்பாங்களா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு வாய மூடிக்கிட்டு இருக்கியே, ஏதாவது பேசு அப்படின்னு ஈஸ்வரி விடாம வம்புக்கு இழுக்க பாக்யா அப்படியே அதிர்ச்சியில நின்னுட்டு இருக்காங்க. என்ன செல்வியோட பையன் தானேன்னு பேசாம இருக்கியா? அப்போ இதுல எல்லாமே உனக்கும் விருப்பம் தானா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க பாக்யா அதிர்ச்சி மேல அதிர்ச்சியாயி பாக்குறாங்க. இல்ல எல்லா விஷயமும் உனக்கு முன்னாடியே தெரியுமா? தெரியும்னா அதையும் சொல்லிடு அப்படின்னு ஈஸ்வரி பேசிக்கிட்டே இருக்க பேசுறதுக்கு வார்த்தை கூட கிடைக்காம தவிச்சிட்டு இருக்காங்க பாக்யா. பாட்டி போதும், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு எழில் சொல்ல, பாட்டி நீங்க எல்லா விஷயத்துக்குமே ஆன்ட்டியவே பிளேம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஜெனி முன்னாடி வர, நாளைக்கு நடக்க போறது உங்க யாருக்குமே புரியல. அவ நாளைக்கே அவ பையனை கூட்டிக்கிட்டு வருவா, சரிக்கு சமமா உட்கார்ந்து Iniya அவ பொண்ணு கேப்பா, தட்டை மாத்தலான்னு சொல்லுவா. அப்ப என்ன பண்ணுவீங்க? தட்டை மாத்திக்குவீங்களா சொல்லுங்க அப்படின்னு ஈஸ்வரி கத்த எல்லாருமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. மறுபடியும் பாக்யா பக்கம் திரும்பி, Iniya வை அவ பையனை கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? திறப்பு விழா பிறந்த நாள்னு எல்லாத்துக்கும் அவன் வந்து வந்து நின்னானே, இதுக்குதான் வந்தானா? முன்னாடியே அஸ்திவாரம் போட்டு வைக்கிறானா? வேலைக்காரியோட மகனை விரும்புறாளாம் விரும்புறாளாம். இந்த விஷயம் யாருக்காவது தெரிஞ்சா வெளியில தலை காட்ட முடியுமா அப்படின்னு ஈஸ்வரி கத்திட்டு இருக்காங்க. இதோ பாரு, லவ் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்ட, நம்ம ரேஞ்சுக்கு உனக்கு யாருமே கிடைக்கலையா? என்ன நினைச்சு நீ அவனை விரும்புன? நாளைக்கு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரலான்னு பிளானா உனக்கு? நான் அவனை மச்சான்னு கூப்பிடுவேன்னு நினைக்கிறியா அப்படின்னு செழியன் பொங்கிட்டு இருக்க மேல இருந்து குழந்தை அழற சத்தம் கேக்குது. அமிர்தா மாடிக்கு ஓடுறாங்க.
நாம என்ன செய்யறோமோ அத பார்த்துதான் பிள்ளைங்க வளரும். நம்ம அண்ணனுங்க காதலிச்சாங்க, அவங்க காதலிச்ச பொண்ணையே நம்ம அம்மா கல்யாணம் பண்ணி வச்சா அதே மாதிரி நமக்கும் பண்ணி வைப்பான்னு அவன் நினைச்சிருப்பா. எழில் இப்ப எவ்வளவு பெரிய டைரக்டர், அவனோட திறமைக்கும் சம்பாத்தியத்துக்கும் நான் நின்னு பொண்ணுங்க லைன்ல நிப்பாங்க. கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தா நல்ல பொண்ணா பணக்கார பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பாட்டி அமிர்தாவுக்கு என்ன குறைச்சல், அவளும் நல்ல பொண்ணு தானே அப்படின்னு எழில் கேட்க, நல்ல பொண்ணுதான், யார் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா ஒரு குழந்தையோட அம்மாவா தானே இந்த வீட்டுக்குள்ள வந்தா, அத பத்தி ஊர்க்காரங்க சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் கேட்க தானே செஞ்சாங்க. அதுக்கு நான் இப்ப வரையிலும் பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பாக்யா என்னடா இதுன்னு அதிர்ச்சியும் சலிப்புமா நிக்க, எழில் வேறு பக்கம் முகத்தை திருப்பிக்கிறாரு. என்னம்மா என்னம்மா இப்ப என்னம்மா நீங்க எழிலோட வாழ்க்கைக்கு இதுக்கு என்னம்மா சம்பந்தம் அப்படின்னு Gopi கேட்க, இருக்கு Gopi இருக்கு. செழியனும் ஜெனியும் விரும்புனாங்க. வேற மதம் வேற ஜாதியா இருந்தாலும் வசதியில அந்தஸ்துல சரிக்கு சமமான குடும்பத்துல பிறந்தவ. ஆனா அமிர்தாவுக்கு அதுவும் கிடையாது. அமிர்தாவுக்கு எழில கல்யாணம் பண்ணி வச்சால அத பார்த்துதான் Iniya வுக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்திருக்கும். நாம யார வேணாலும் காதலிக்கலாம், எப்படிப்பட்டவன வேணாலும் காதலிக்கலாம், அம்மா சேர்த்து வைக்கிறவாங்கிற நம்பிக்கையில தான் அவ ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஈஸ்வரி பல்ல கடிச்சிட்டு பேசிட்டு இருக்க, Iniya அழுதுட்டு இருக்காங்க. பாக்யா இன்னும் அதிர்ச்சியிலேயே தான் இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்யா தான் அப்படின்னு ஈஸ்வரி விரல நீட்ட பாக்யா என்ன பேசுறதுன்னு தெரியாம நிக்கிறாங்க. Gopi உச்சி கொட்டிட்டு நிக்கிறாரு. கடவுளே நீ ஏன்பா எங்களை இப்படியெல்லாம் சோதிக்கிற அப்படின்னு ஈஸ்வரி புலம்பிட்டு இருக்க, செல்வி சாதாரணமா வேலைக்கு வர்ற மாதிரி வர்றாங்க. பாக்குற Iniya வுக்கு பகீர்னு இருக்கு. அக்கா என்னக்கா நான் ரெஸ்டாரண்ட்ல இருந்து கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள நீ இங்கேயே வந்துட்ட அப்படின்னு செல்வி சாதாரணமா கேட்க, பாக்யா அப்படியே முறைக்கிறாங்க. ஈஸ்வரி எரிக்கிற மாதிரி பாக்குறாங்க. என்னடா இதுங்கிற மாதிரி செல்வி எல்லாரையும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு வழக்கமான நொடிப்போட செல்வி பாக்க, எங்க வந்த, மனசுல இவ்வளவு திட்டத்தோட தான் இந்த வீட்டுக்குள்ள வந்தியா நீ அப்படின்னு ஈஸ்வரி மிரட்டலா கேட்க, திட்டமா, என்ன திட்டம், என்னம்மா சொல்றீங்கன்னு செல்வி கேக்குறாங்க. நடிக்காதடி அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நடிக்கிறேனா, என்னம்மா பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு செல்வி சாதாரணமா சொல்றாங்க. புளியங்கொம்பா புடிச்சிடு, நாமளும் அப்படியே செட்டில் ஆயிரலான்னு நீதான் உன் மகனுக்கு சொல்லி கொடுத்தியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க செல்வி. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணுன்னு நீதான் உன் மகன்கிட்ட சொன்னியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு சத்தியமா புரியலம்மா அப்படின்னு செல்வி சொல்ல, இங்க பாருங்க அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும், அப்புறம் அவனை கொன்னு போட்டுருவேன், என்ன தைரியம் தான் ஏன் தங்கச்சிக்கிட்டே அவன் பழகுவான் அப்படின்னு செழியன் வந்து மிரட்ட, யார தம்பி சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, சொல்றத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கங்கறாங்க செல்வி. உன் பையனுக்கு காதலிக்க வீட்டு வேலை செய்யறவ வேற எவளுமே கிடைக்கலையா, ஏன் பேத்தி தான் கிடைச்சாளா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, என்னம்மா சொல்றீங்கன்னு நிதானமா கேக்குறாங்க செல்வி. அப்படியே எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. ஆகாஷ் எதுக்கு இவளோட பழகுறான் அப்படின்னு செழியன் கேட்க அப்பாவியா பாக்குறாங்க செல்வி. காதலிக்கிறாளாம்ல, காதலிக்கிறா, ஒரு தகுதி தராதரம் இல்லாம அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா என் புள்ளைய பத்தி எல்லாம் அபாண்டமா பேசாதீங்கம்மா. அவன் ஒண்ணும் Iniya பாப்பா கூட அப்படியெல்லாம் பழகி இருக்க மாட்டான். Iniya பாப்பா அப்படியெல்லாம் எதுவும் இல்ல இல்ல சொல்லுங்க அப்படின்னு செல்வி கேட்க, ஏய் சும்மா நடிக்காதடி, உன் பையன் இனியாவோட பழகி இருக்கான், அவன் அனுப்புன மெசேஜ் எல்லாம் Gopi பாத்துட்டான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல செல்விக்குமே பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. செல்வி, காலங்காத்தால என் குழந்தை கூட உன் பையன் சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தான் காஃபி ஷாப்ல, என் கண்ணால பார்த்தேன், இல்லன்னு சொல்ல போறியா? ஏய் முதல்ல அந்த காஃபி ஷாப்குள்ள போறதுக்கு அவனுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு Gopi கத்த சார் அப்படின்னு பாவமா கூப்பிடுறாங்க செல்வி. அங்க கூட அந்த காஃபிக்கு என் பொண்ணுதான் செலவு பண்ணிருப்பா, உன் பையன் பண்ணிருக்க மாட்டான் அப்படின்னு Gopi கத்த சாரின்னுட்டு கிச்சு போய் நிக்கிறாங்க செல்வி. அவளை போ சொல்லுமா, இன்னும் ஒரு நிமிஷம் அவ இந்த வீட்டுல இருக்க கூடாது, போ சொல்லுமா அப்படின்னு Gopi கத்த, அம்மா என் மயன் அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டாமா, அபாண்டமா சொல்லாதீங்க அப்படிங்கிற செல்வி பாக்யா அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டே பாக்யா பக்கம் போக ஈஸ்வரி தடுத்து நிறுத்தி, ஏய் நில்லுன்னு முன்னாடி தள்ளி விடுறாங்க. இன்னும் ஒரு அடி எடுத்து வச்ச நடக்கிறதே வேற, வெளியே போ அப்படின்னு ஈஸ்வரி கத்த செல்வியை விட அதிகமா திகைச்சு போறாங்க Iniya. ஏய் வெளியே போடி, உழைச்சு சம்பாதிக்க துப்பு இல்ல, உன் பையனை வச்சு இந்த சொத்தெல்லாம் ஏமாத்தி புடுங்கலான்னு பாத்தியா அப்படின்னு ஈஸ்வரி கத்த, அம்மா அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு செல்வி அழுகையோடு சொல்றாங்க. அதான் 3 பிள்ளைய பெத்து வச்சிருக்கியே, அவங்களெல்லாம் வேலைக்கு அனுப்பு, நல்ல கொளுத்து வேலைக்கோ டீ கடைக்கோ எங்கேயோ வேலைக்கு அனுப்பு, சம்பாரிச்சு கொண்டு வர்ற காசுல கௌரவமா சாப்பிடு, அதை விட்டுட்டு அடுத்தவங்க பணத்தை ஆட்டை போட நினைக்கிறதெல்லாம் அசிங்கம் டி அப்படின்னு ஈஸ்வரி வெறுப்பா சொல்ல, அம்மா கடவுளுக்கே பொறுக்காத விஷயத்தெல்லாம் சொல்லாதீங்கம்மா, நானும் என் குடும்பமும் ஒரு காலமும் உங்களுக்கெல்லாம் துரோகம் எல்லாம் நினைச்சது இல்லம்மா அப்படின்னு செல்வி தேம்பி தேம்பி அழுதுகிட்டே சொல்ல, ஏய் பேசக்கூடாதுன்னு சொல்றேன், கிளம்பு, நீ ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது போ அப்படின்னு ஈஸ்வரி கத்த செல்வி அழுதுகிட்டே அங்கேயே நிக்கிறாங்க. இங்க பாருங்க, இன்னொரு வாட்டி இந்த வீட்டு படியவே நீங்க மிதிக்க கூடாது, அப்புறம் உங்க பையன்கிட்டயும் சொல்லி வைங்க, அவன் போன்ல இருந்து ஒரு மெசேஜ் இனியாவுக்கு வந்தாலும் அவன் கையை உடைச்சிருவேன் ஜாக்கிரதை அப்படின்னு செழியனும் மிரட்டுறாரு. செல்வி அழுதுகிட்டே கொஞ்சம் திரும்பி பாக்யாக்கா அப்படின்னு கூப்பிட, ஏய் போன்னு சொல்றேன்ல, போடி கிளம்பு அப்படின்னு ஈஸ்வரி கத்த ஏக்கமா திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டே அங்கிருந்து போறாங்க செல்வி. ரொம்ப ரொம்ப தேம்பி தேம்பி அழுதுகிட்டே வீட்டை திரும்பி திரும்பி பாத்துட்டு வீட்டுல இருக்கவங்கள திரும்பி பாத்துக்கிட்டு செல்வி கேட்டுக்கு வந்து மறுபடியும் திரும்பி நின்னு பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. அப்ப அந்த வழியா வர்ற 2 லேடிஸ், செல்வி என்னாச்சு, பாக்யாக்கா வீட்டுல ஏதாவது பிரச்சனையா, ஒரே சத்தமா இருக்கு அப்படின்னு கேட்க ஒண்ணுமே சொல்லாம அழுதுகிட்டே செல்வி போறாங்க. என்ன ஒண்ணுமே சொல்லாம அழுதுகிட்டே போறா அப்படின்னு அவங்க 2 பேரும் திரும்பி போக என் மயன் அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டான். கா வயித்து கஞ்சி குடிச்சாலும் கௌரவமா தான் குடிச்சுக்கிட்டு இருக்கோம். என்னைய பார்த்து அம்மா இப்படியெல்லாம் பேசிட்டாங்களே அப்படின்னு அழுதுகிட்டே நடந்து வர்ற செல்வி மனசுல ஆகாஷ் ஹோட்டலுக்கு வந்தது, Iniya அவனை பார்த்து சிரிச்சது, நீ எதுக்குடா இங்க வந்தன்னு கேட்டது, அது பக்கத்துல ஃப்ரெண்ட பார்க்க வந்தேமா அப்படின்னு ஆகாஷ் சொன்னதுன்னு நினைச்சுக்கிட்டே நடக்கிறாங்க. அவங்க மறுபடியும் கிச்சன்ல இருந்து எட்டி பார்க்க அங்க ஆகாஷும் Iniya வும் சிரிச்சு பேசிட்டு இருக்குது. அப்புறம் செல்வி கிளம்புடான்னு விரட்டி விட்டதுக்கு அப்புறமும் கதவு கிட்ட போய் நின்னு திரும்பி பார்த்தது. அப்புறம் வெளியே நின்னு பேசிட்டு இருந்தது. Iniya போறவன ஆர்வமா பாத்துட்டு இருந்தது அப்படின்னு ஒவ்வொன்னா நினைச்சு பாக்குறாங்க. ஐயோ ஆகாசு, படிச்சு படிச்சு சொன்னேனேடா உங்ககிட்ட, இப்படி ஒரேடியா என் தலையில இடிய இறக்கிட்டியேடா, இதுக்காகவாடா கஷ்டப்பட்டு நான் உங்களையெல்லாம் வளர்த்தேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டு அழுதுகிட்டே நடந்து வர்றாங்க செல்வி. ஆகாஷ் காலேஜ் போறதுக்காக ரெடியா நிக்க கூட இருக்க ஃப்ரெண்டு ஏன்டா ஒரு மாதிரியா இருக்கன்னு கேக்குறாரு. ஒண்ணும் இல்லடா அப்படிங்கிற ஒரு மொபைல் ரிங்காக ஒரு நிமிஷம் அப்படிங்கிற ஆகாஷ் மொபைல் எடுத்து காதுல வச்சு ஹலோ அம்மாங்கிறாரு. எங்கடா இருக்கன்னு செல்வி கேட்க ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, பாவி என் குடிய கெடுத்த பாவி, இப்ப நீ எங்க இருந்தாலும் அடுத்த 10 நிமிஷத்துல வீட்டுல இருக்கணும் நீ அப்படின்னு செல்வி அழுதுகிட்டே சொல்ல, அம்மா அம்மா அப்படிங்கிற ஆகாஷ் போன் கட்டானதும் கீழே வச்சுட்டு நிக்கிறாரு. செல்வி அதுக்கப்புறம் வேக வேகமா வெறுங்காலோட கண்ணை தொடச்சிட்டு நடக்கிறாங்க. ஏய் என்னடா சின்ன ஃப்ரெண்டு கேட்க, ஒண்ணும் இல்லடா அம்மா கூப்பிடுறாங்க நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்ல சரிடாங்கிறாரு ஃப்ரெண்டு. ஆகாஷ் வீட்டு முன்னாடி வந்து நிக்க அழுகை வேகமா ஓடி வர்ற செல்வி, இப்படி எல்லாம் பண்ணாத பண்ணாதன்னு தலைப்பாடா அடிச்சுக்கிட்டனே, இப்படியே பண்ணிட்டியேடா நீ அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க ரோட்ல போறவங்க நின்னு வேடிக்கை பாக்குறாங்க. திரும்பி பாக்குற செல்வி கொஞ்சம் குரலை குறைச்சிக்கிட்டு, உன் அப்பனால பல தடவை அசிங்கப்பட்டுட்டேன் இந்த வீதியில, உன்னாலே நான் அசிங்கப்பட முடியாது, வாடா வாடா உள்ளறன்னு ஆகாஷோட கைய புடிச்சு வெடுக்குன்னு இழுத்துக்கிட்டு, என்ன உன்னை செஞ்சாலும் எனக்கு மனசு ஆறாதுடா அன்னைக்கு அப்படிங்கிற செல்வி கதவை டப்புன்னு அடிச்சு லாக் பண்றாங்க. ஏய் எத்தனை நாளா இது நடக்குது சொல்லுடா, சொல்றா, எத்தனை நாளா நடக்குது, எத்தனை நாளா நடக்குது இது, பேசுடா வாய திறந்துன்னு கேட்டுக்கிட்டே பலார் பலார்னு ரெண்டு கண்ணத்துலயும் மாறி மாறி அறையிறாங்க செல்வி. அம்மா அம்மான்னு ஆகாஷ் சொல்லிட்டு இருக்க, சொல்லுடா வாய திறந்து பேசுடா, சொல்லுடா சொல்லு அப்படின்னு கன்னத்திலையும் முதுகுலையுமா பலார் பலார்னு அரைஞ்சிட்டு இருக்காங்க. ஏன் என்கிட்ட பேச முடியலையா, வாய் வரமாட்டேங்குதா, சொல்றா, Iniya கிட்ட மட்டும்தான் பேசுவியா, என்னடா முழிக்கிற, பேசுடா பேசுடா அப்படின்னு செல்வி பட்டு பட்டுன்னு ரெண்டு கையாலையும் பயங்கரமா அடிக்கிறாங்க. ஆகாஷ் அம்மா அம்மான்னு வலி தாங்காம கத்திட்டு இருக்க, பேசுடா பேசுடான்னு வெறி பிடிச்ச மாதிரி அடிக்கிறாங்க செல்வி. அவங்களால அழுகையும் ஆத்திரத்தையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. என்ன நினைச்சுடா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, உன்னைய எங்க இருந்துடா வந்துச்சு இந்த தைரியம் உனக்கு, எங்க இருந்துடா வந்துச்சுன்னு புடிச்சு கீழே தள்ளி விடுறாங்க. ஐயோ ஐயோன்னு தலையில அடிச்சுக்கிறவங்க வாயை கட்டி வயித்த கட்டி உன்னை எதுக்குடா படிக்க வச்சேன், உன் தம்பி தங்கச்சிக்கு ஒரு நல்ல துணிமணி கூட வாங்கி கொடுக்காம, புள்ளைய ஆசைப்பட்ட சாப்பாட்டை கூட செஞ்சு கொடுக்காம, நான் வேலை செஞ்ச காசு பூரா கொண்டு வந்து உன் படிப்புக்காக கொட்டினேனேடா, எதுக்கு இப்படி காதலிச்சுக்கிட்டு தெரியவா அப்படின்னு செல்வி கத்திக்கிட்டு இருக்க அம்மாங்கிறாரு ஆகாஷ்.
பேசாத பேசாத, வாயை திறந்து பேசாத பேசாத பேசாதடா. காதலிக்கிற வயசாடா உனக்கு? அதுவும் யார காதலிக்கிற? நமக்கு சோறு போடுற பாக்யாக்கா மகள. ஏண்டா கொஞ்சம் கூட யோசிக்கலையாடா நீ? இல்ல மூளைக்கீழ உனக்கு மழுங்கி போச்சா? மழுங்கி போச்சாடா பாவி அப்படின்னு வெறி பிடிச்ச மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க செல்வி. இந்த பூகம்பத்துக்கு என்ன முடிவுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you. காலையில யூஷுவல் டைமுக்கு வீடியோ வராதனால கொஞ்சம் லேட்டா அப்லோட் பண்ணியிருக்கோம். Very sorry.